சில நேரங்களில் பள்ளிக்கு வெளியில் ஒரு விஐபி வந்திருப்பார். பள்ளிக்கு வெளியில் ஏதாவது கொடுப்பனவுகள் கொடுக்கப்படும், ஏதாவது நிவாரணங்கள் கொடுக்கப்படும், இங்கே இகாமத்து சொல்லப்படும். எல்லோருக்கும் இகாமத் சொல்லுகிறார்களே, தொழுகிறார்களே என்ற எந்த ஒரு உணர்வும் வராது. வெளியில் நின்று கொண்டு வருகின்ற விஐபி வரவேற்ப காத்துக் கொண்டிருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு விஐபி கொலை செய்யப்படுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் அமீருல் முஃமினீன், ஷைத்தான் மறுபக்கத்தால் ஓடுகின்ற அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு விஐபி, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு நபித்தோழர் சுபகுடைய நேரம் கொலை செய்யப்படுகிறார்கள். முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று சஃப்புகளுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்படுகின்ற காட்சி விளங்குகிறது. அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் சொல்கிறார், நான் பார்த்ததை எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய சிலர் பார்க்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தப்பட்டு ரத்தம் ஓடுகிறது. கீழே விழுகின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹலீஃபா, அமீருல் முஃமினீன் கீழே விழுகிறார்கள். விழுகின்ற நேரம் முன்னால் இருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கையை பிடித்து இழுத்து விடுகிறார்கள். தோழரே, நீங்கள் தொழுவிக்க வேண்டும். ஜமாத்து ஜமாத்துக்கு தக்பீர் கட்டி விட்டார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். அவர் மாத்திரமல்ல, அவரோடு சேர்ந்து ஏழு நபித்தோழர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு பள்ளியில் எட்டு பேர் கொலை செய்யப்படுகின்ற ஒரு நேரம் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் என் உயிர் போக போகிறது என்ற நிலைமையில் கூட நான் ஒரு விஐபி, ஒரு நாட்டின் ஜனாதிபதி, மூன்றில் இரண்டு உலகத்திலே மூன்றில் இரண்டு பங்கு எனக்கு பின்னால் இருக்கிறது. தக்பீரை விட்டுவிட்டு என்னை கொன்றவனை கொல்லுங்கள் என்று அறைகூவல் விடுக்கவில்லை. ஒரு நாய், ஒரு கல்வு என்னை குத்தி விட்டான், கொலை செய்து விட்டான் என்று சத்தம் போட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஃபில் என்ற அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இழுத்து விடுகிறார்கள். தோழரே, நீங்கள் தொழுவிக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, யோசித்து பாருங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொழுகை மிகவும் ஹஃபீஃபாக, மிகவும் மெலி பலகீனமாக, சிறியதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, யோசித்து பாருங்கள். இப்படி ஒரு நிகழ்வு எங்கள் பள்ளிக்குள் நடந்தால் அன்றைய நாள் முழுவதும் உள்ள தொழுகை எங்களை விட்டு போய்விடும். இப்படி ஒரு நிகழ்வு எங்கள் ஊரில் நடந்தால் பள்ளியின் பக்கம் வருவதற்கு யாரும் இல்லை. சஃபில் நடக்கிறது, பின்னால் உள்ள தோழர்களுக்கு முன்னால் என்ன நடந்தது என்ன தெரியாது. தக்பீரை கட்டிய தோழர்கள் எல்லாம் உமர் இல்லாத சத்தத்தை காணவில்லை. யாரோ ஒரு தோழருடைய சத்தம் கேட்கிறது, எங்கோ தவறு நடக்கிறது என்று எல்லா தோழர்களும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், தொழுகையில் தவறு நடக்கிறது, தொழுகையில் தவறு நடக்கிறது என்றுதான் பின்னால் உள்ளவர்கள் சொன்னார்களே ஒழிய அமீருல் முஃமினீன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற காட்சி யாருக்கும் தெரியாது. அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் சொல்லுகின்ற வணக்கொழி பாட்டில் சேர்க்கின்ற காரணங்களை கொஞ்சம் உரசி பாருங்கள். அதே நிலைமைதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முற்றுகையிடப்பட்டிருக்கிறார்கள். அவரை சுத்தி நபித்தோழர்கள் காவல் நிற்கிறார்கள். காவல் நிற்கக்கூடிய நபித்தோழர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அமீர் முஃமினீனே, தொழுகையின் பக்கம் அழைப்பு வந்து விட்டது, நாங்கள் இப்பொழுது காவல் நிற்கிறோம், தொழுகைக்கு நாங்கள் தயாராகவா, உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்தும் பொட்டிக்காடாக நின்று கொண்டிருக்கவா என்று கேட்கிறார்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்திருக்க வேண்டும்? அட, என்னை கொல்வதற்கு நிறைய பேர் தயாராக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் முக்கியமா தொழுகை முக்கியமா என்று கேட்கவில்லை. இந்த நேரத்தில் என்னை பாதுகாருங்கள் சொல்லவில்லை. நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தை இருக்கிறது, அஹ்சனு அமலா, நீங்கள் இப்பொழுது செய்ய போகின்ற வேலை இருக்கிறது, அதுதான் மிகச் சிறந்த வேலை. என்னை பாதுகாப்பதை விட்டுவிட்டு அழைப்பின் பக்கம் தொழுகையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மெய் பாதுகாவலர்களை தொழுகைக்கு அனுப்புகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, யோசித்து பாருங்கள். இன்றைக்கு எங்களுடைய வணக்க வழிபாடும் நாங்கள் சொல்லுகின்ற காரணங்களும் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு என்னையும் உங்களையும் பாதுகாக்கும் என்று யோசித்து பாருங்கள். அன்புக்கும் பெருமதிப்புக்கும் ஒரு இஸ்லாமியர்களே, நாங்கள் வெறுமனே மனிதர்களை திருப்தி